பட்டயம் இல்லாமல் ஆக்கின பிறகு கோலியாத்தை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க பெலிஸ்தியர். அது வரைக்கும் கோலியாத்துங்கிற ஒருத்தனையே தெரியாது யாருக்கும். ஏன்னா அவன் கையில பட்டயம் இருக்கு. சத்துரு எவ்வளவு வலிமையானவனா இருந்தாலும் உன் கையில் பட்டயம் இருந்தால் அவன் தன்னை வெளியே காட்ட மாட்டான். அதனாலதான் வசனத்தை இதை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், இதை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள், இதை கை கொள்ளுகிறவர்கள். பெற்றோரை உங்க பிள்ளைகளை வசனம் படிக்க வைங்க. நல்ல அந்த பட்டயம் இருந்தா பிசாசானவன் உள்ள வர முடியாது. தாவீது சொல்லுகிறார், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில். எங்கிருந்து இது ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா? பிள்ளைக்கு தாவீதின் தாயார் பால் கொடுக்கும் போதே ஸ்டார்ட் ஆச்சு. நல்ல வசனம். இன்னைக்கு கெமிஸ்ட்ரி படிச்சியா, மேக்ஸ் படிச்சியா, அது கேளுங்க. வசனம் படிச்சியா முதல்ல கேளுங்க. வசனம் படிச்சியா? வசனம் படிக்கலைன்னா நமக்கு வருத்தம் வரணும், வலி வரணும், கோபம் வரணும். நமக்கு சண்டே ஸ்கூல்ல மார்க் குறைஞ்சாலாம் வலி வராது. ஸ்கூல்ல மார்க் குறைஞ்சா வலி வரும். சிலருக்கு வலி வந்து இந்த வலிப்பு மாதிரி இருக்கும். பிள்ளைங்க இந்த பட்டயம், பட்டயம் இல்லாதவர்களோடு எதிர்க்கிறவன் இந்த பெலிஸ்தியன். பதிவிருந்து அட்டாக் பண்றவன், நேரா எதிர்க்க மாட்டான், பதிவிருந்து. சிம்சோன், அந்த தெலீலாளா பேர் என்ன, இந்த கண்ணன் ஒன்றுவா, ஆ நேரா கொண்டு வந்து அப்படி உள்ள வீ அறை வீட்டுல பதிவிருந்தாங்க. அவனுக்கு இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணம் ஒண்ணும் கிடையாது. திரும்ப திரும்ப தெலீலாள் வீட்டுக்கு போற சிம்சோனுக்கும் கிடையாது. எத்தனை தடவை காப்பாத்தி விடுறதுக்கு? ஒரு பிரச்சனை வரும்போது அன்ஃப்ரெண்ட் பண்றது, திருப்பி ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்கிறது, என்ன விளையாட்டு? உடனே பிளாக் பண்றது, திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு. இப்போ உள்ள தெலீலாள் வீட்டை சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா நிறைய சிம்சோன்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. மொட்டை அடிச்சிருவா. பதிவிருந்து அப்படி பதிவிருந்து இருந்து அட்டாக் பண்றவன் இந்த பெலிஸ்தீன் யாரு தெரியுமா? சத்தம் கேட்டா பயப்படுறவன். ஓப்னி பினெகாஸ் ஒரு வாட்டி பெலிஸ்தீனோட யுத்தம் பண்ண பெட்டியை தூக்கிட்டு வருவாங்க. அதுல யாரு இல்ல? கர்த்தர் இல்ல. இவங்க சும்மா சத்தம் போட்டாங்க. அதை கேட்டு எல்லாரும் சத்தம் கேட்டா, நீ துதிக்கிற சத்தம் கேட்டா பயப்படுறவன், நீ ஆர்ப்பரிக்கிற சத்தம் கேட்டா பயப்படுறவன், அதான் பெலிஸ்தியன். அதான் தாவீது சொன்னான், இந்த பெலிஸ்தியன்.
அவருடைய அதிசயமான செயல்களை நினைவு கூறும்படி செய்தார். ஆமென். அடுத்து இந்த பெலிஸ்தியனை எதிரி அவன் எப்படி பார்க்கிறான் தெரியுமா? விருத்த சேதனம் இல்லாதவன். அதே இருபத்தி ஆறாவது வசனத்திலே வாசியுங்கள்.
அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத
நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத அப்படிதான் பாக்குறான்.
இந்த பெலிஸ்தன்.
எல்லாரும் அவன்கிட்ட என்ன பேசிட்டு இருக்காங்க, அவனை பத்தி என்ன பேசிட்டு இருக்காங்க? ஏ அவன்கிட்ட பட்டயம் இருக்கு, அவன்கிட்ட பட்டயம் இருக்கு. தாவீது வந்து சொல்றான், அவன் விருத்த சேதனம் இல்லாதவன்ட்டான். விருத்த சேதனம் பழைய ஏற்பாடு முறைமை நமக்கு தெரியும். அது எதுன்னு அடையாளம் தெரியுமா? உடன்படிக்கை. அவன்கிட்ட பட்டயம் இருக்கு, அவன்கிட்ட ஹெல்மெட் இருக்கு, அவன்கிட்ட மார்க்கவசம் இருக்கு, அவன்கிட்ட ஈட்டி இருக்குன்னு சொல்லும் போது தாவீது சொல்லுகிறான், எனக்கு அவரோடு பண்ணின உடன்படிக்கை இருக்கிறது. தேவனோடு பண்ணின உடன்படிக்கை இருக்கிறது. பாருங்க, இப்போ யுத்தங்கள்லாம் நடக்கல. காசா இஸ்ரேல் யுத்தம் நடக்குது, ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நடக்குது. இப்படி வார் வரும்போது எந்தெந்த கண்ட்ரி எந்தெந்த கண்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியுமா? ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, உடன்படிக்கை போட்டிருப்பாங்க. இப்ப அமெரிக்கா இஸ்ரேலுக்காக வந்து நிக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா அவர்களுக்குள்ளே போடப்பட்ட ஒப்பந்தம். இப்போ ரஷ்யா உக்ரைன் வார்ல நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து ரஷ்யா பிரைம் மினிஸ்டரோடு அந்த பிரசிடண்டோடு பேசுறாங்க. ரீசன் என்னன்னா ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில என்ன ஏற்கனவே போடப்பட்டிருக்குன்னா ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இதுதான் உடன்படிக்கையினுடைய இந்த கவனன்ட்ங்கிறது வந்து நம்ம உடன்படிக்கை பண்ணி இருக்கிறோம்ல, சர்ச் மெம்பர் ஆகிறதுக்கு இல்ல. அவன் உடன்படிக்கை அவ்வளவு வேல்யூ பண்றான், அவ்வளவு வேல்யூ பண்றான். என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும் அவன் விருத்த சேதனம் இல்லாத தானே. அப்ப ஒரு யுத்தம்னு வந்தா கர்த்தர் எந்த பக்கம் தான் நிப்பார்? என் பக்கம் நின்னுதானே ஆகணும். கர்த்தர் என் பக்கத்து நின்னுட்டார்னா உலகத்தில் இருப்பவனிலும் ஆமென். அப்ப அவன் அந்த இடத்துல அவன் விருத்த சேதனம் பண்ணப்பட்டது நினைக்கிறான். ரத்த சம்பந்தமான புருஷன். கர்த்தர் மோசேயை கொல்ல பார்க்கும் போது மோசேயின் மனைவி பேர் என்ன? சிப்போராள். அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவா? விருத்த சேதனம் பண்ணும்போது என்ன வேர்டு சொல்லுவா தெரியுமா? ரத்த சம்பந்தமான.
என்ன இருந்தாலும் நீ யாரு? உங்க அண்ணன் ஒண்ணு ஆயிரம் பேசட்டும், எலியா வந்து சொல்ற நீ அகங்காரம் உள்ள சொல்லிட்டு போ. சவுல் சொல்ற இங்க பாருப்பா உனக்கு முடியாது. எதிரி யாரு? எதிரி யாரு? அவரோடு அவனுக்கல்ல, அவருக்கு உடன்படிக்கை கோலியாத்தோடல்ல, அவருக்கு உடன்படிக்கை இந்த தாவீதோடு. எனக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா பரலோகம் என் பட்சம்தான் நிற்கும். நம்புறவங்க மட்டும், உடன்படிக்கைக்கு உட்பட்ட தேவ பிள்ளைகள் எல்லாரும் ஆர்ப்பரிப்போடு ஆர்ப்பரிப்போடு உடன்படிக்கையின் தேவன் உம். ஆண்டவர் சைஸ வச்சு ஆள் மாறுகிறவர் அல்ல. உடன்படிக்கை, உடன்படிக்கை. அவன் உடன்படிக்கைக்குட்பட்டவன் அல்ல. என்னை கர்த்தர் உடன்படிக்கைக்குட்பட்டிருக்கிறார். அவன் விழுந்தால் விழுந்ததுதான், ஆனால் என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போதே. அதனாலதான் உடன்படிக்கைக்கு உட்பட்டவனால மட்டும்தான் சொல்ல முடியும். உலக பிரகாரமா பார்த்தா கம்பேர் பண்ணுவாங்கல்ல, யூடியூப்ல எல்லாம் ரெண்டு நாடுகளை வச்சு கம்பேர் பண்ணி நிறைய போட்டிருக்கிறாங்க. ரெண்டு நாட்டுக்கு மிலிட்ரி பவர் எப்படி இருக்கு, வெப்பன் எதுக்கு ஜாஸ்தியா இருக்கு, இப்படி எல்லாம் கம்பேர் பண்ணி நிறைய வீடியோஸ் இருக்கும். அப்படி கம்பேர் பண்ணா இப்போ யூடியூபர்ஸ்ட கொடுத்தா யார் சைடு பெட்டு கட்டுவாங்க தெரியுமா? கோலியாத் சைடு. பெரிய பெரிய மேட்ச் எல்லாம் நடக்கும்போது மேட்ச் ப்ரெடிக்ஷன் போடுவாங்க, எந்த கண்ட்ரி ஜெயிக்கும், செவன்டி பர்சன்டேஜ் இது, தேர்ட்டி பர்சன்டேஜ் அது, எயிட்டி பர்சன்டேஜ் இது, அப்படி போடுவாங்க. அப்படி பார்த்தா கோலியாத் சைடு தான் ஃபுல் பர்சன்டேஜ். ஏன்னா இஸ்ரவேலே ஓட்டு போடுவான். அந்த போல் தொடங்கினதே சவுல். அவன் சிறு வயதிலிருந்தே அத. அப்போ தாவீது இருந்து கர்த்தரை ஆராய்ந்து கொண்டிருக்கிறான் அவருடைய செயலை. சவுல் உள்ள இருந்து யாருடைய செயலை ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறான்? யூடியூப்ல போட்டு கோலியாத் உயரம் எவ்வளவு, நீளம் எவ்வளவு. ஆ, நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு எக்ஸாமுக்கும் அதுதானங்க கொடுக்கும் சண்டே ஸ்கூல்ல. வேதம் சொல்லுங்க, அவருடைய அன்பின் நீளம் எவ்வளவு. அவன் தாவீது ஒருத்தன் அந்த ஆழத்துல போயிட்டு வரான். இங்க வந்து அவன் ஒன்பது, எத்தனை முழம் நீளம் கோலியாத்து? ஆறு முழம். பாத்தீங்களா, கோரசா சொல்றீங்க. ஆறு முழம் நீளம். ஆறு முழம்னா ஒரு ஒன்பது அடி வருமா? போட்டு டக் டக்குன்னு. ஆறு முழம்னா ஒரு ஜான், ஒரு ஜான் நீங்க நினைக்கிறேன். ஒரு ஒரு ஒன்பது அடி வருமா? ஒரு ஒன்பது அடின்னு வைங்களேன்.
ஒன்பது அடி. கோலியாத் ஒன்பது அடி, ரெண்டு மார்க். உள்ள இருந்து சவுல் இருந்து போட்டுட்டு இருக்கிறான். இவன் வந்தா, ஏய் அவர் இவன் இவன் யாரு அப்படி சொல்றான். ஒரு விஷயம் சிங்கம் வந்தது, கரடி வந்தது, கர்த்தர் அவைகளை பீறி போட வைத்தார், அவைகளில் ஒன்றை போல. தாவீது அவன் எப்படி பார்க்கறான் தெரியுமா? செத்தவன். அவைகள் சிங்கங்களில் ஒன்றை போலன்னு சொல்லல, என்னை கொண்டு கர்த்தர் ஒரு சிங்கத்தை பீறி போட்டாரே, அந்த பீறி போடப்பட்ட சிங்கத்தில் ஒன்றை போல. செத்த சிங்கத்தை விட உயிரோடு இருக்கிற நாய் வாசி. ஆமென். கோலியாத்து சொல்றான், நீ தடியோடு வருவதற்கு நான் என்ன நாயா? தாவீது அப்படி கூட நான் உன்னை மைண்ட்ல வைக்கல. இஸ்ரவேலர் உன்னை சிங்கம் மாதிரி வந்து நிக்கேன்னு சொல்றாங்க, ஆனா கர்த்தர் என்ன சொல்ல வைக்கிறார்? நீ செத்த சிங்கம், அவைகளில் ஒன்றை போல. ஹல்லேலூயா. இந்த கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் எப்படிப்பட்டது? எங்களுக்கு முன்பாக நேற்று பிளந்த சிவந்த சமுத்திரம் போல, அவைகளில் ஒன்றை போல. சத்துருவ தாவீது பார்த்த விதத்தை பாருங்கள். இப்படி பார்க்கணும்னா நான் என்ன செய்யணும்? அவருடைய கிரியைகளை ஆராயணும், பார்க்கணும். எதுக்குங்க இது எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவருடைய அதிசயமான செயல்களை நான் இதை ஆராய இதுல பிரியப்படணும். ஆண்டவர் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறார். அதுதான் அவங்க தான் வேதத்தை வந்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் எப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறார். நீங்க தியானி நீங்க நீங்க எத்தனை முறை எந்த சப்ஜெக்டை கேட்டாலும் சரி, அதை நீங்க மெடிடேட் பண்ணும்போது உங்களுக்குன்னு அதுல ஒரு புதுசா யாருக்கும் கொடுக்காத ஒரு ஃப்ரெஷ் மன்னாவை கர்த்தர் உங்களுக்கு அதுல வச்சிருப்பார். ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுப்பேன். Glory. என் ஜெபமே அதான். பைபிள் படிக்கும் போது ஊழியத்து நாமத்தில் ஆண்டவரே யாருக்கும் காட்டாதது என்ன காட்டணும், யாருக்கும் காட்டாததை காட்டணும். ஆமென். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் அவனுக்கு நான் மறைவான மன்னாவை அவர் உள்ள மறைச்சு வச்சிருக்கிறார், யாருக்கும் காட்டாததை காட்டணும். எத்தனை முறை நீ எத்தனை முறை. ஆமென். அதான் அந்த பைபிளுடைய விசேஷம். ஏன்னா அந்த ஊற்றுல இது எடுக்க எடுக்க குறையாது, இது எடுக்க எடுக்க தான் ஊறிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். சத்துருவை அவன் பார்த்த விதம்.
ரெண்டாவது தாவீதின் நம்பிக்கை. ஒன்று, தப்புவித்தா தப்புவித்தவர் தப்பு வைப்பார். இதான் தாவீதின் நம்பிக்கை. முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசியுங்கள்.
பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான்.
ம்
அப்பொழுது
தப்புவித்தவர் தப்பு வைப்பார். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, சத்தமா சொல்லணும். தப்புவித்தவர் தப்பு வைப்பார். தப்புவித்தவர் தப்பு வைப்பார். இந்த நம்பிக்கை மட்டும் விட்டுறவே கூடாது. அவர்களை தப்புவித்தவர் இல்ல, என்ன இதுவரை தப்புவித்தவர். ஆமே. கொரோனா ஒன்றுக்கு தப்புவித்தவர் கொரோனா ரெண்டுக்கும் தப்புவிப்பார், கொரோனா மூன்றுக்கும் தப்புவிப்பார், கொரோனா நாலுக்கும் கொரோனா அஞ்சுக்கும் சிலர் வேண்டாண்டாங்க, ஏன்னா நாலு தான் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தப்பு இந்த நம்பிக்கை தாங்க நம்மளை எதிர்கொள்ள வைக்கும். பவுல் சொல்லுகிறார் ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலே, நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையா இராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே வந்த பிரச்சனையை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன என்னதான் வரப்போகுது? மரணம் தான் வரப்போகுது. அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும்
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார்.
அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார்.
தப்புவித்தவர் தப்புவிப்பார். ஹல்லேலூயா. ரெண்டாவது தாவீது நம்பிக்கை என்ன அப்படின்னா, முப்பத்தி ஒன்பது முப்பத்தி நாற்பது வசனங்கள் வாசிக்க வேண்டாம், நமக்கு தெரியும். என் கையில் உள்ளதை கொண்டு எனக்கு ஜெயம் தருவார். என் கையில கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார்? ஒரு தடி, ஒரு கவன், ஆமே, ஒரு அடப்பை. அதாவது சத்துருவை எதிர்கொள்ள வேண்டியதை கர்த்தர் என் கையில தந்திருக்கிறார்.